கீரையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது இன்றைக்கி. நம்ம வல்லாரைக்கீரை வாங்கியிருக்கோம். இதை வச்சு ஒரு சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. கீரையை நல்லா காம்பு கிள்ளி அலசி சுத்தம் பண்ணி நல்லா இது அலசி வச்சுட்டு நைஸாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு கரைய விட்டு தேவையான அளவு சப்பாத்திக்கு மாவு எடுத்து போட்டுடலாம். அதில் நாம் அரிஞ்சு வச்ச கீரையை சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைய பிசைய நல்லா எல்லாம் சாஃப்டாக வரும். பிசைஞ்ச மாவில் இப்போ நாம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து திருப்பி கொஞ்சம் கலந்து விட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஊற வைக்கலாம். அதை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊறினாக்கா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதனால தான் ஆயிலை விட்டு கொஞ்சம் லைட்டாக திருப்பி பிசைஞ்சு அப்படியே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மாவை வந்து நமக்கு தேவையான அளவு உருண்டையாக பிரித்து எடுத்து ஆஸ் யூஷுவல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே கொஞ்சம் மாவு போட்டு அதில் தேய்ச்சிக்கலாம். நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கலாம் சப்பாத்தி. இப்போது நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். போட்டு ஒரு பக்கம் கொஞ்சம் லைட்டாக இதானோன்னு திருப்பி போடலாம். அந்த ஓரம்லாம் அப்படியே லேசாக மடங்க அரைக்கும் ஆரம்பிக்கும் போது திருப்பி போட்டு ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஆயில் ரொம்ப போடணுன்னு அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் திருப்பி திருப்பி போட்டு சப்பாத்தியை நல்லா வேக விடுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு டைரெக்டாக வல்லாரைக்கீரை கொடுத்தா அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி ஒரு சப்பாத்திலேயோ இல்லை வேறு ஏதாவது டிஷ்லேயோ கலந்து கொடுக்கும்போது அதோட பலன் வந்து அவங்களுக்கு முழுசாக கிடைக்கும். நல்லா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போது அவ்வளோதான், நம்மளுடைய வல்லாரைக்கீரை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் குழந்தைங்களுக்கு என்ன போட்டிருக்கோன்னு சொல்லாமலே கொடுத்துடலாம். இது ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை மாதிரி நினச்சிட்டு சாப்பிட்ருவாங்க. இது கூட இன்னும் நீங்கள் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகாய் பொடியெல்லாம் போட்டு ஒரு மசாலா சப்பாத்தியாகவும் செஞ்சுக்கலாம். வல்லாரைக்கீரை மசாலா சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.